வருகைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. யாரெல்லாம் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? ஹல்லேலூயா. நீங்களும் நானும் இந்த நாட்களில ஆண்டவருடைய வருகையை எதிர்கொண்டு எதிர்நோக்கி கொண்டிருக்கிற நாம் அவர் மேல நமக்குள்ள ஒரு தாகம். ஹல்லேலூயா. ஆத்தும அந்த தாகம் நமக்குள்ள, என் தேவனை நான் பார்க்க வேண்டும், என் தேவனை நான் ஆசையாய் காண வேண்டும். அதான் யோபு பக்தன் சொல்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் கடைசி நாட்கள்ல நான் அவரை உயிரோடு நான் அவரை என் கண்ணிய கண்கள் அல்ல, என் சொந்த கண் காண. ஹல்லேலூயா. அபிஷேகம் பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தரை நாம் பார்ப்போம். ஹல்லேலூயா. நம்முடைய எலும்புகளுக்குள்ள, நம்முடைய எலும்புகளுக்குள்ள, நம்முடைய சரீரத்துக்குள்ள, நரம்புகளுக்குள்ள ஆவியானவர் நமக்குள்ள இருப்பார் என்று சொன்னார். அந்த தாகம் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னார். நாம் கர்த்தரண்டை ஜீவ தண்ணீர் அண்டை வர வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினேழுல சொல்லப்பட்டிருக்குது, நானோ சிறுமையும் எளிமையுமானவன் தண்ணீரை தேடி. சிறுமையானவர்கள் நம்மள யாரு? சிறுமையானவர்கள், எளிமையானவர்கள். உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா காட் சூசன் நம்மளை தெரிந்து கொண்டிருக்க சிறுமையும் எளிமையும் தண்ணீரை தேடி அது கிடையாமல்
அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது
அது அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது
கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து
கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து
இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன்.
நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிறுமையும் எளிமையுமானவர்கள் யாரை தேடணும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ ஜீவ தண்ணீர் அண்டையில நம்ம ஒவ்வொரு நாள் வரும் பொழுது அவர் சொல்றாரு, நான் இலவசமா நான் உங்களுக்கு தாரேன். ஆகையால் தான் ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்னு ரெண்டுல சொல்லிருக்கு, ஓ தாகமா இருக்கிறதுல நீங்க எல்லாரும் எங்க வாங்க? தண்ணீர் அண்டைக்கு வாங்க. நான் பணம் இல்லாம நம்மளை எப்படி நமக்கு ஏதாவது பணம் கொடுத்து நம்மளை மீட்டு இருக்காரா? அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால அவர் நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறாரு. அதனாலதான் இன்னைக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஜீவ தண்ணீர் அண்டை. பரலோகத்தில் ஒரு காட்சி இருக்கிறது. ஏன் பரலோகத்தின் சிங்காசனத்தில் அதை சுற்றிலும் ஜீவ நதியானது அங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த ஜீவ நதி இன்றைக்கு நமக்குள்ள அந்த தாகம், அந்த ஆத்தும தாகம் ஆண்டவருக்குள்ளாக மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல அவர் கீழ்ப்படிதல் உள்ளவர்களுக்கு இந்த தாகத்தை அவர் தீர்க்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் கர்த்தரண்டை வந்திருக்கிற நாம் நமக்குள்ள ஒரு தாகம், ஆண்டவருக்குள்ள ஒரு தாகம். அவர் சொன்னார், எல்லா வேத வாக்கியத்தை நான் நிறைவேற்றி முடிச்சிட்டேன். ஆனா இன்னைக்கு நம்ம அந்த வாக்கியங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்ததை நாம் நிறைவேற்றி முடிக்கணும். ஹல்லேலூயா. நம்மளை கொடுத்தது ஒரு நோக்கம், ஒரு பர்பஸ் நமக்கு உண்டு. கர்த்தர் தேவாதி தேவன் நமக்கு அவருடைய ரத்தத்தினால வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு பதினாறு பதினேழு சொல்லப்பட்டபடி அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்ட நம்மளை ஆண்டவர் தேவன் அவர் நம்மளை ஆசீர்வாதமாய் வைக்கும்படியாக அந்த ஜீவ தண்ணீர் அண்டையில நம்மளை நடத்துவார் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. இங்கேயும் நம்ம ஜீவ தண்ணீர் உள்ள நதியில கர்த்தர் நம்மளை நடத்துவார். பரலோகத்திலும் நாம் அவரோடு கூட நாம் வாழ போகிறோம்.
யாருக்கெல்லாம் இந்த தாகம் இருக்கிறதோ, என் ஆண்டவருக்கு இருந்த தாகம், அவருக்கு இந்த சமாரியா ஸ்திரீயை குறித்து ஒரு தாகம் இருந்தது. சமாரியா யோவான் நாலுல நீங்க ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த வசனம் தான். அந்த நாலாம் அதிகாரத்தில் சமாரியா ஸ்திரீ அந்த கிணற்றண்டையில் வந்தபோது அவளுக்குள்ள ஒரு தா இயேசு அங்க சொல்றாரு, அவள்கிட்ட கேட்கிறாரு, என் தாகத்திற்கு தா. அப்ப அந்த யூதர்களும் சமாரியர்களும் ஒன்றை ஒன்று அவங்க சேர மாட்டாங்க, சம்பந்த கலவாதனால அவங்க சொல்லுவாங்க, நீங்க என்கிட்ட கேட்கணும். அப்பா ஆண்டவர் சொல்வாரு, நான் தான், நான் நீ தெரிஞ்சிருந்தா நீ என்கிட்டயே கேட்டிருப்ப. ஹல்லேலூயா. அவளுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. ஆனா அவளுடைய வாழ்க்கையில் அவர் க-, சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறின உடனே அவள் அந்த ஊருக்கெல்லாம் சொன்னா. ஹல்லேலூயா. காரணம், அவளுக்குள்ள அந்த ஜீ அந்த ஜீவ தண்ணீரை அவள் பெற்றுக்கொண்டாள். கரம் தட்டுவோமா? அன்றைக்கு எப்படி அந்த சமாரியா ஸ்திரீ அந்த தண்ணீரை பெற்றுக்கொண்டாலோ, தாகத்துக்குள்ள அவர் தாகமாய் இருந்த தண்ணீரை அந்த சமாரியா ஸ்திரீக்கு கொடுத்தார். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்குள்ள இந்த ஆத்தும தாகம் இருக்கணும். அது இயேசுவும் பிதாவும் தனித்து விடப்பட்டதுனால அவருக்கு ஒரு தாகம் இருந்தது. நமக்கு இந்த உலகத்துல நமக்குரிய தாகம் என்ன? நம்மளை எது அடிமைத்தனமாய் தாக்க வைத்திருக்கிறது? எதுல நம்ம அந்த தாகத்துல இருக்கிறோம்? இன்றைக்கு விடுபடுவோம். கர்த்தர் அவருக்குரிய மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல அவரை நாம் வாஞ்சித்து தேடி அந்த ஜீவ தண்ணீரண்டை, ஏன்னா எரேமியால சொல்லப்பட்டிருக்கோம், வெடிப்புள்ள தொட்டியை தங்களுக்குள்ள அவர்கள் எடுத்துக்கொண்டார்களா. ஹல்லேலூயா. ஒரு தொட்டியில என்னதான் தண்ணி சேர்ந்தாலும் வெடிப்பு இருக்குன்னு வச்சுக்காங்க, லீக்கேஜ் இருந்தா அந்த தண்ணி என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அப்படிதான் ஒவ்வொரு வாரமும் நம்ம கேட்கிறோம், வெடிப்புள்ள தொட்டி மாதிரி லீக் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு அலசி ஆராய்வோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம் மத்தியில் அவர் கடந்து வந்திருக்கிறார். இதன் மேல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல பரிசுத்த ஆவியானவர், இயேசுக்கு அதான் ஒரு தாகம், என் ஜனங்கள் எல்லாரும் இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், இந்த தாகம் எல்லா உலகம் எங்கிலும் இந்த சுவிசேஷம் பரப்பப்பட வேண்டும் என்று அவருக்கு ஒரு தாகம் இருந்தது. கர்த்தருடைய தாகம், நமக்குள்ள தாகம், ஆண்டவருக்கு இருந்த தாகம் ஆத்தும தாகமாகவும் இருந்தது, சரீரப்பிரகாரமான ஒரு தாகம் இருந்தது. ஆனால் நமக்காக அந்த சரீரப்பிரகாரமான தாகத்தை அவர் ம-, வேண்டாம் என்று ஒதுக்கி ஆண்டவர் த-, தாகத்திற்கு அவர் குடிக்காதபடிக்கு, தண்ணீரை கசப்பு கலந்த அந்த மாறாவை குடிக்காதபடிக்கு ஆண்டவர் ஒரு தாகமாக இருந்தார். ஹல்லேலூயா. எதற்காகனா கர்த்தர் நம் மூலமாக அதை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அவருக்கு இருந்த தாகம் போல இன்றைக்கு கர்த்தர் நமக்கு அந்த தாகத்தை கொடுப்பார். நம்முடைய ஆத்துமா தாகமடை ஆத்தும பாரத்தோடு நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம். அந்த ஜீவ தண்ணீர் அண்டையை கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஆமென்.